எங்கள் ஊர் தர்மபுரி. குறிப்பு சட்டகம், முன்னுரை, அமைவிடம், பெயர் காரணம், தொழில்கள், சிறப்புமிகு இடங்கள், திருவிழாக்கள், மக்கள் ஒற்றுமை, முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் தர்மபுரி. தன் பெயரோடு தர்மம் வைத்திருக்கும் எங்கள் ஊரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். தர்மபுரி தமிழ்நாட்டின் வடமேற்கு மூலையில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் பக்கத்தில் அமைந்துள்ளது. பெயர் காரணம். தர்மபுரி சங்க காலத்தில் தகடூர் என்று அழைக்கப்பட்டது. அதுவே காலப்போக்கில் தர்மபுரி என்று மாறியது. தொழில்கள். விவசாயம் இங்கு முக்கியமான தொழிலாக விளங்குகிறது. கம்பு, கேழ்வரகு, சாமை போன்ற சிறுதானியங்கள், பருத்தி, எள், வேர்க்கடலை போன்றவை இங்கு அதிகமாக விளைவிக்கப்படுகிறது. சிறப்புமிகு இடங்கள். தர்மபுரி கோட்டை கோவில், அதியமான் கோட்டம், காலபைரவர் கோவில், தீர்த்தமலை, ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி முதலியவை சிறப்புமிகு இடங்கள் ஆகும். திருவிழாக்கள். தீர்த்தமலை கோவில் திருவிழா, காலபைரவர் கோவில் பூஜைகள், காளியம்மன் கோவில் தேர் திருவிழா முதலியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும் திருவிழாக்கள். மக்கள் ஒற்றுமை. தர்மபுரியில் பல்வேறு மதத்தினர் வாழ்கின்றனர். அனைவரும் அமைதியாய் ஒற்றுமையாக வாழ்வதைக் காணலாம். முடிவுரை. ஔவையார், அதியமான் நெடுமான் அஞ்சி, சுப்பிரமணியன் சிவா, ராஜாஜி போன்றவர்கள் வாழ்ந்த தர்மபுரியை பாதுகாப்பது நமது கடமையாகும்.